அந்த தீர்ப்பை நிறுத்தி வைங்க. ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கடிதம். நெருக்கப்படும் உச்ச நீதிமன்ற அமர்வு. சர்ச்சையில் சிக்கிய பார் கவுன்சில் தலைவர். நடுங்கும் பாஜக தலைமை. மத்திய பாஜக அரசு கடந்த 2018ஆம் ஆண்டில் தேர்தல் பத்திரம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தது. அந்த திட்டத்தின் மூலம் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவின் குறிப்பிட்ட கிளைகளிலிருந்து அரசியல் கட்சிகளுக்கு தனி நபர்கள், நிறுவனங்கள் கொடுக்கும் நிதியை ரகசியமாக வைத்துக் கொள்ளும் வகையில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் இந்த முறையில் பெறும் நன்கொடை குறித்த தகவல்களை பொதுவெளியில் அறிவிக்க தேவையில்லை என அரசு திட்டத்தில் கூறப்பட்டிருந்தது. மேலும் இது தொடர்பாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழும் குடிமக்கள் தகவல் பெற முடியாத வகையிலும் தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தை பாஜக அரசு வகுத்திருந்தது. இத்தகைய சூழலில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு இதுவரை சுமார் 16,000 கோடி நிதி அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் பத்திரங்கள் மூலமாக சென்றிருக்கிறது. அதே வேளையில் தேர்தல் பத்திரங்களை அச்சிடுவதற்கான செலவு மற்றும் கமிஷன் போன்றவற்றுக்கு கட்டணமாக சுமார் 13.50 கோடியை SBI பெற்றிருக்கிறது. இந்த நிலையில் RTI செயற்பாட்டாளரான லோகேஷ் பத்ரா என்பவர் இந்த தகவல்களை SBI வங்கியிடமிருந்து தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்றிருக்கிறார். ஆனால் யார் எந்த கட்சிக்கு எவ்வளவு நிதி கொடுத்தார்கள் என்ற விவரங்களை யாரும் அறிந்து கொள்ள முடியாது. அதை தெரிந்து கொள்வதற்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்திலிருந்து அளிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் பலரும் இந்த தேர்தல் பத்திரங்களுக்கு தடை விதிக்க வேண்டும் என வலியுறுத்தினர். இந்த நிலையில் இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இதையடுத்து தலைமை நீதிபதி DY Chandrachud தலைமையிலான 5 நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வு இந்த வழக்கை விசாரித்தது. அப்போது இந்த வழக்கின் இறுதி விசாரணையில் அரசிடம் கணக்கு கேட்கும் உரிமை நாட்டு மக்களுக்கு உள்ளது. நன்கொடை தருவோர் குறித்த விவரங்களை தெரிவிக்க தேவையில்லை என்பது வாக்காளர்களின் உரிமைகளை பறிப்பதாக உள்ளது. மேலும் இதனை வெளிப்படையாக தர மறுப்பது அரசியல் சட்டப்பிரிவு 19(1A கீழ் தகவல் பெறும் உரிமைக்கு எதிரானது. எனவே தேர்தல் பத்திரம் திட்டம் சட்டவிரோதமானது என கருத்து தெரிவித்திருந்தது. அது மட்டுமின்றி இந்த தேர்தல் பத்திரம் திட்டத்தை ரத்து செய்து மார்ச் 13ஆம் தேதிக்குள் இந்திய தேர்தல் ஆணைய இணையதளத்தில் அதன் விவரங்களை வெளியிட வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் வழங்கிய காலக்கெடு முடிந்த பின்னரும் SBI வங்கி உரிய ஆவணங்களை தாக்கல் செய்யவில்லை. மேலும் இந்த வழக்கு தொடர்பான ஆவணங்களை வெளியிட SBI வங்கி ஜூன் 30ஆம் தேதி வரை, அதாவது நாடாளுமன்ற தேர்தல் முடியும் வரை கால அவகாசம் கேட்டு உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தது.
அப்போது இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அமர்வு, நாங்கள் உத்தரவு பிறப்பித்து 26 நாட்கள் ஆகிவிட்டது, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள், என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள் என்று SBI வங்கிக்கு சரமாரியான கேள்விகளை எழுப்பினர். அது மட்டுமின்றி மார்ச் 12ஆம் தேதி மாலைக்குள் தேர்தல் பத்திர விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என கண்டிப்புடன் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின்படி தேர்தல் பத்திர விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் SBI வழங்கியுள்ளது என தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. அதில் உச்சநீதிமன்ற உத்தரவு மற்றும் 2019 ஏப்ரல் 12 முதல் 2024 பிப்ரவரி 15 வரையில் வழங்கப்பட்ட தேர்தல் பத்திரங்கள் பற்றிய விவரங்கள் அடங்கிய நகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிகிறது. ஆனால் தேர்தல் பத்திர விவகாரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை SBI தேர்தல் ஆணையத்திடம் வெளியிட வாய்ப்பில்லை என சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு தேர்தல் பத்திரத்திலும் அச்சிடப்பட்ட தனித்துவமான எண்ணெழுத்து குறியீடு இருக்கும். இதை குறிப்பிட்ட ஒளியின் கீழ் மட்டுமே தெரியும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விவரம் வெளியில் வராது என தெரிகிறது. இத்தகைய சூழலில் உச்சநீதிமன்ற பார் கவுன்சில் தலைவர் ஆதிஷ் அகர்வாலா தேர்தல் பத்திரம் திட்டத்துக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை நிறுத்தி வைக்குமாறு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் கார்ப்பரேட் நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட 22,217 தேர்தல் பத்திரங்கள் முற்றிலும் சட்டப்பூர்வமானவை, அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவை. ஆனால் இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள தீர்ப்பு என்பது நமது நாட்டு ஜனநாயகத்திற்கும் வெளிநாட்டு நிறுவனங்களுக்கும் பெரும் கேடு விளைவிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி அரசியலமைப்பு சட்டத்திற்கு முட்டுக்கட்டையாக உருவாக்கும் வகையிலும் நாடாளுமன்றத்தின் மகத்துவத்தை குலைக்கும் வகையிலும் உச்சநீதிமன்றம் தீர்ப்புகளை வழங்கக்கூடாது. தேர்தல் பத்திரங்கள் திட்டத்தின் பின்னணியில் உள்ள அரசின் நோக்கத்தை சந்தேகிப்பது மிக மோசமானது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே தேர்தல் பத்திர வழக்கில் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை நிறுத்தி வைக்குமாறு உச்சநீதிமன்ற பார் கவுன்சில் தலைவர் ஆதீஷ் அகர்வாலா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த நிலையில் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளை விமர்சித்து குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த கடிதம் எழுத பார் அசோசியேஷனின் அனுமதியை ஆதிஷ் அகர்வாலா பெறவில்லை என அசோசியேஷன் செயற்குழு சார்பில் செயலாளர் ரோஹித் பாண்டே கண்டன அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதில் உச்சநீதிமன்றத்தின் அதிகாரங்களை ஆதிஷ் அகர்வாலா குறைத்து மதிப்பிட்டிருக்கிறார் என்று விமர்சிக்கப்பட்டிருக்கிறது. அதே வேளையில் தேர்தல் பத்திரங்கள் தொடர்பாக பார் அசோசியேஷன் தலைவர் குடியரசுத் தலைவருக்கு கடிதம் எழுதியிருப்பதும் அதற்கு பார் அசோசியேஷன் செயற்குழு மறுப்பு தெரிவித்து கடிதம் எழுதியிருப்பதும் பல்வேறு விவாதங்களை ஏற்படுத்தி உள்ளது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.